Hello friends, welcome to Vaan சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னா ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தான். அதுவும் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ரெசிபி. நம்ம எப்போவுமே லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் தான் எடுத்துக்குவோம் இல்லையா? அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் இந்த மாதிரி கம்பு, ராகி, திணை, சாமை அப்படின்னு மில்லட்ஸ்லாம் எடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மில்லட்ஸ் எல்லாத்துலேயுமே அதிகப்படியான நார் சத்துக்கள், விட்டமின்ஸ், மினரல்ஸ், அயன் எல்லாமே நிறைஞ்சிருக்குது. அதனால இந்த மாதிரி பாரம்பரியமான உணவு வகைகளை நம்மளோட டயட்டில் அடிக்கடி கன்சியூம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இன்றைக்கி வந்துட்டு ராகி மாவு வச்சு ஒரு ராகி களி மாதிரியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி கெட்டியாக சாதம் மாதிரி வச்சு நமக்கு பிடிச்ச மாதிரியான கூட்டு, கிரேவி, பொரியல் கூட வச்சு வந்துட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா எப்பவும் போல் ராகி கூழ் இந்த மாதிரி களி ரெடி பண்ணிவிட்டு அதிலிருந்து 2 கரண்டி அளவுக்கு களி எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு உப்பு, தண்ணி, நம்ம புளிப்புக்கு ஏற்ற மாதிரி தயிர் எல்லாமே சேர்த்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சிட்டு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லா குளு குளுன்னு இந்த சம்மருக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து சாதம் மாதிரி வச்சு கொடுக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரே மாதிரி கூழ் மாதிரி கொடுத்தா அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சாதம் மாதிரி வச்சு பொரியல், கூட்டு, ஆம்லேட்லாம் வச்சு கொடுக்கும்போது குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம ராகி மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு ராகி வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். நீங்கள் கடையில் வாங்கின ராகி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதிலேருந்து 2 கரண்டி அளவு மாவு எடுத்து கொஞ்சமாக கல் உப்பு, 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பீட்டர் வச்சு, அப்படி இல்லைன்னா கைகளாலேயே கூட நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. இந்த அளவு மாவு வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 8 மணி நேரத்துக்கு, அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் புளிக்க விட்டுடலாம். இப்போ 8 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம களி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு இந்த டம்ளருக்கு 5 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம அரை டம்ளர் அளவு வரகரிசி எடுத்திருக்கோம். அதனால் 5 டம்ளர் சேர்த்தா சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் வரகரிசி எடுக்கிறீங்கன்னா 10 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். எந்த அளவுக்கு நம்ம எடுக்கிறோமோ அதே டம்ளரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வரகரிசி வந்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 to 15 நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். அப்போ நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். சாதம் வேகிற மாதிரி தான். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவை சேர்த்துக்கலாம். இதில் வரகரிசிக்கு பதில் சாமை, குதிரைவாலி, என்ன மில்லட் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அரிசி நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவை சேர்த்துக்கலாம். மாவு வந்து அடியில் கெட்டியாக தேங்கி நிற்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி திரும்ப ஒரு தடவை கலந்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நம்ம ராகி மாவு சேர்க்கும் போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்க்கலாம். இல்லைன்னா வந்துட்டு அந்த சூட்டில் வந்து கட்டி கட்டியாக திரண்டுக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க.
இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்படி கலக்கும் போது கட்டி எதுவுமே விழுகாமல் நல்லா கொஞ்சம் திக்காகி வந்துடும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம மாவு கரைக்கும் போது உப்பு சேர்த்து தான் கரைச்சி வச்சுருக்கோம். இது வந்துட்டு வரகரிசி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அளவாக பார்த்துட்டு கவனமாக சேர்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா நம்ம கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விடும்போது திக்காயிரும். இந்த அளவுக்கு திக்காக வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் இது கட்டி விழுகாது. இந்த அளவு திக்காக வந்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி திரும்பவும் ஒரு 7 to 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். அப்போ தான் ராகி வந்துட்டு நல்லா வெந்து வரும். நடுவில் ஒரு 2-3 டைம்ஸ் எடுத்துகிட்டு கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வெந்து வரும். இப்போ மொத்தமாக ஒரு 10 நிமிஷத்துக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நடுவில் ஒரு 2 டைம் எடுத்து கலரி விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அது வெந்துருச்சு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம சேர்க்கும் போது வெள்ளையாக இருந்துச்சு இல்லையா, இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி மெனு மெனுன்னு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ராகி மாவோட ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப நல்லா வரும். அப்போ அது வெந்துருச்சு. அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு ஒரு நல்ல ஒரு வாசம் வரும். அப்போ அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் இன்னும் நல்லா கெட்டியாகி வந்துடும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட டேஸ்டியான ராகி கூழ் ரெடி ஆயிருச்சு. இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம மசாலா மோர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி 1 இன்ச் அளவு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறமா கொஞ்சமாக மல்லியெல்லாம் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துட்டு அது கூடவே 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கலாம். அப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். ரொம்ப தண்ணி சேர்த்தோன்னா மிக்சியிலேருந்து தெறிக்கும். அதனால் இந்த தயிரில் இருக்கிற தண்ணியே போதும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம புளிப்பு உப்பு அனுசரிச்சுட்டு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் இந்த ஒரு மாதிரி பச்சை மிளகாய், மல்லி, கருவேப்பிலை எல்லாம் திப்பி திப்பியாக இருக்குது வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி கூட எடுத்துகிட்டு கொடுக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து ஈஸியாக குடிச்சுக்குவாங்க. அது பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு அந்த இஞ்சி பச்சை மிளகாயோட ஃப்ளேவர்லாம் இறங்கியிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா அப்படியே சர்வ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ராகி வந்துட்டு கொடுக்கும்போது கூழ் கொடுக்குறோம் அப்படின்னா தயிர் உப்பெல்லாம் கரைச்சி கொடுப்போம். கூழ் கொடுக்கல இந்த மாதிரி சாதம் மாதிரி எடுத்துக்கிறோம் அப்படின்னா சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி 1 கப் அளவுக்கு நல்லா மோர் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அப்போ தான் ராகி வந்துட்டு சூடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மோர் கொடுக்கும்போது அந்த சூட்டை வந்து தணிச்சிரும். அதனால ராகிலாம் எடுக்கிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயம் மோர் சேர்த்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்துட்டு நம்ம கூட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு ஒரு குக்கரில் அரை கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் சொரக்காயை தோலெல்லாம் சீவிட்டு நல்லா இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 5 to 6 சின்ன வெங்காயம் தோல் நீக்கி 1 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தக்காளி பழம் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி பழம் போதும், ரொம்ப பெருசெல்லாம் சேர்க்க வேணாம், அப்புறம் புளிப்பு டேஸ்ட் வந்துடும். இப்போ அது கூடவே ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா ஒரு 2 பல் பூண்டு தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்து வேக வைக்கும் போது ரொம்ப நல்லது, அதோட சத்துலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா அது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். இந்த மிளகாய் தூளும் பச்சை மிளகாயும் நம்மளோட காரத்தை அனுசரித்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்புக்கு தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சொரக்காயில் தண்ணி இருக்கும், அதனால தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ அரை கப் பருப்பு சேர்க்குறோம் அப்படின்னா அரை கப் தண்ணி சேர்த்தாலே சரியாக இருக்கும். சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த உப்பு, காய், பருப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு குக்கரோட லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். அதிகமாக விசில் விட வேண்டாம். அதிகமாக விசில் விட்டோன்னா குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஜஸ்ட் ஒரு விசில் விட்டோன்னாலே போதும். இப்போ ஒரு விசில் வந்து ஸ்டீம்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். பாருங்கள், காய் பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். இனி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதை வந்துட்டு நம்ம அடுப்பை ஹையில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டு வேக விட்டோன்னா கூட்டு பதத்துக்கு நல்லா ரெடியாகி வந்துடும். நம்ம வேக வைக்கும் போதே 2-3 விசில் விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு குழஞ்சி போயிட்டு ரொம்ப ஒரு மாதிரி தளர்வாயிரும், தண்ணி தண்ணியாயிரும். அதனால் இந்த மாதிரி ஒரு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பனில் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வேக விட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், கூட்டு ரெடி ஆயிருச்சு. இதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேணாம். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளித்து பாருங்கள், கூட்டுக்கு ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து பொரிய விட்டுறலாம். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா 2 சின்ன வெங்காயம் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறமா அது கூடவே ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சொரக்காய் கூட்டை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கையளவு கொத்தமல்லி இலையை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நம்மளோட டேஸ்டியான சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிரும். இந்த சொரக்காய் கூட்டில் வந்துட்டு நம்ம பாசி பருப்புலாம் சேர்த்துருக்கறனால ரொம்ப நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இதில் வந்து நம்ம ஆயில், அப்புறம் புளி, எண்ணெய் எதுவுமே அதிகமாக சேர்க்கலை, அளவாக சேர்த்து செஞ்சுருக்கோம். ஆயில் எல்லாமே நிறையா சேர்க்காதனால இப்போ நீங்கள் வந்து டயட்லலாம் இருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி காம்போ ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ராகி கூழ், சொரக்காய் கூட்டு, மசாலா மோர் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.